ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு டீமுடைய வெற்றினால பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் பயங்கரமான குழப்பம் வந்து இப்போ வந்து இருக்குது. CSK அணி வந்து கடுமையான சிக்கலில் வந்து இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து ரொம்ப சொதப்பலாக ஆடினாலுமே கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செம கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. மும்பையெல்லாம் வந்து அடித்து தூக்கிட்டு CSK அடித்து தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெல்லி வந்து டாப்புக்கு வந்திருக்காங்க. தொடர்ந்து சிறப்பாக ஆடிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன சேஞ்ச் வந்து டோட்டலாக அவங்களுடைய அந்த பேட்டிங் லைனப் வந்து மாற்றி விட்டுருச்சு. ஜேக் ஃப்ரேசர் மெக்கர்க் இவர் வந்து இப்போ மரண காட்டு காட்டிட்டு இருக்காரு. இவர் வந்து ஓப்பனிங் இப்போ வந்து ஆட வச்சுட்டாங்க. இப்போ ஓப்பனிங்ல கேகேஆர் அன்னைக்கு எப்படி வந்து நரேன் வந்து ஆடுறாரோ அதே மாதிரி டெல்லி அன்னைக்கு இவர் வந்து ஆடிட்டு இருக்காரு. இவர் வந்து 84 ரன் அடிச்சிருப்பாரு மும்பைக்கு அகேன்ஸ்டா. இவர் வந்து ஓப்பனிங்ல அந்த பவர் பிளேல நல்லா ரன்கள் சேர்த்து கொடுத்ததுனால தான் டெல்லி அணி வந்து 257 அடிச்சிருக்காங்க. டெல்லிலாம் வந்து 257 அடிப்பாங்களா அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து நம்ம வந்து டெல்லிக்கிட்டேருந்து இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை இதற்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தது கிடையாது. அதேமாதிரி டெல்லியோட ஒரு அதிகபட்ச டோட்டல் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா 2011 231 ரன் அடிச்சிருப்பாங்க. இதுதான் வந்து டெல்லியோட அதிகபட்ச டோட்டலே. அதை தாண்டி இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டோட்டல் வச்சுருக்காங்க. அடுத்த அந்த மும்பை 10 ரன்களில் வந்து தோற்றுருக்காங்க. அவங்களே எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, பட் வந்து முடியலை. இப்போ இந்த கேமில் வந்து டெல்லி ஜெயிச்சதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் டெல்லி வந்து 5வது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. 8வது 9வது அந்த மாதிரி இடத்துல இருந்த டெல்லி இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து டாப்புக்கு வந்து 5வது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. மைனஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு வந்து வராங்க. இப்போ குஜராத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா -0.9 வந்துருக்காங்க. ஆர்சிபி -0.7 வந்துருக்காங்க. மும்பையுமே -0.26 இருக்காங்க. இப்போ டெல்லி -0.27 வந்துருக்காங்க. ஓரளவு அந்த ரொம்ப, ஏன்னா டெல்லிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து 250 ப்ளஸ் அடித்தாங்க, சன்ரைசர்ஸ் 250 ப்ளஸ் அடித்தாங்க. இந்த அளவுக்கு மரண தோல்வியை சந்தித்த போதிலுமே ஓரளவு மைனஸ் பாயிண்ட்டை முன்னாடி இப்போ வந்து டெல்லி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த கேம் ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் கேம் வந்து ஒரு புறம். அவங்க ராஜஸ்தானுக்கும் லக்னோவுக்கும் இடையே நடந்த கேமில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் வந்து ஜெயிச்சு அவங்களுடைய பிளே ஆஃப் என்ட்ரியை வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து எல்லா அணிகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியலாக எந்த டீமும் இப்போதைக்கு வெளில போகல. பட் ராஜஸ்தான் வந்து அன்அஃபிஷியலாக உள்ளே போயிட்டாங்க. 16 பாயிண்ட்ஸ் வாங்கினாலே கன்ஃபார்ம் உள்ள. அவங்களுக்கு இன்னும் 5 கேம் இருக்குது. அது இனிமேல் அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து அந்த ஃபஸ்ட்டு பிளேஸை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரு இன்னும் 16ஓட நிப்பாட்டாமல் 20, 22 அந்த மாதிரி போகணுன்னு தான் வந்து ராஜஸ்தான் வந்து பார்ப்பாங்க. இன்னொரு புறம் ராஜஸ்தான் ஜெயிச்சதுனால லக்னோ அப்படியே வந்து அடி வாங்குறாங்க. ஏன்னா லக்னோ வந்து இப்போ CSK அன்னைக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா செம்மையாக ஆடினாங்க. 2 கேமில் பேக் டு பேக் வந்து CSK வீழ்த்துறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் லக்னோ அதை பண்ணாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு அகைன்ஸ்டாக படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக 9 கேமில் ஆடி 10 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க லக்னோ. இன்னொரு புறம் அந்த டேபிள் டாப்பர்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் இடத்துல ராஜஸ்தான், ரெண்டாவது இடத்துல கேகேஆர் 8 கேமில் ஆடி 10 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அவங்களும் 8 கேமில் ஆடி 10 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. CSK 8 கேமில் ஆடி 8 பாயிண்ட்ஸ் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து சிஎஸ்கேவுக்கும் எஸ்ஆர்ஹெச்க்கும் இடையான போட்டியில் வந்து CSK ஜெயிச்சாங்க அப்படின்னா 10 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிடுவாங்க. CSK வந்து ரன் ரேட்டையும் கொஞ்சம் உயர்த்துனாங்க அப்படின்னா CSK மேபி மூணாவது இடமோ இல்லை நாலாவது இடமோ பிடிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ CSKயோட பிளே ஆஃப் வாய்ப்பு கொஞ்சம் சிக்கலில் தான் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ எல்லா டீமுமே நல்லா ஆடிட்டு இருக்காங்க. அந்த ஒரு முதல் இடம் ராஜஸ்தான் கிட்டத்தட்ட கன்ஃபார்மு. அந்த அடுத்த மூணு இடத்த பிடிக்கிறதுக்கு KKR, SRH, Lucknow, Delhi, CSK, Gujarat இவங்களுக்குள்ள வந்து கடுமையான போட்டி வந்து நிலவிட்டு இருக்கு. ஸோ வந்து இந்த ஒரு ஆறு டீமுக்குள்ளே வந்து செம்ம டஃப் இருக்குது, அஞ்சு டீமுக்குள்ளே. அடுத்து குஜராத், பஞ்சாப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம தோத்துருவாங்க, இவங்கெல்லாம் வேஸ்ட்டு டம்மின்னு பார்த்தா அவங்களும் வந்து கம்பேக் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து இந்த சீசன் செம்ம டஃப்பாக வந்து போக போகுது. அதுலேயும் தொடர்ந்து ராஜஸ்தான் ஆதிக்கம் செலுத்துறது மற்ற அணிகளுக்கு வந்து பயங்கர ப்ரெஷரை வந்து ஏற்படுத்துது. நன்றி.